Hello my dear நண்பாஸ் and நண்பீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் எல்லாரும் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். ஸோ என்னன்னா இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் வந்து சொல்ல போகிறோம். இன்னைக்கு ஆக்சுவலாக எங்களோட வந்து வெட்டிங் டே. போன இயர் வெட்டிங் டேல என்ன நடந்ததுன்னா, நாங்கள் youtube சேனல் ஸ்டார்ட் பண்ணி அந்த சேனல் வந்து அந்த வெட்டிங் டே அன்னைக்கு தான் மானிட்டைஸ் ஆச்சு. ஆஹ் அந்த டேலேருந்து தான் காசு வர ஆரம்பிச்சது எங்களுக்கு. ஸோ அதுதான் அந்த அந்த கரெக்டாக அந்த நாளில் தான் வந்து மானிட்டைஸ் ஆச்சு. ஸோ இந்த வெட்டிங் டே என்ன ஒரு குட் நியூஸ் நடந்திருக்குன்னா, எங்களுக்கு silver button வந்திருக்கு. ஸோ நீங்கள் தமிழில் பார்த்தாலே தமிழில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்போ எதை பற்றி பேச போகிறோன்றது உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக silver button வந்து ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே வந்துருச்சு. அதை நாங்கள் அப்ளை பண்ணி அந்த கஸ்டம்ஸ்லாம் கிளியர் ஆகி ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி இந்தியாக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொரியர்லேருந்து எங்களுக்கு கால் வந்தது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யூடியூப்லேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு, அது நாளைக்கு தான் வரும் உங்களுக்கு, உங்களுக்கு இப்போவே வேணும்னா நீங்கள் வேணும்னா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இன்னைக்கு வெட்டிங் டேன்றதால அது எப்படி வெயிட் பண்ண முடியும்? ஸோ அதனால நாங்கள் இப்போ போய் உடனே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஃபைவ் ஓ கிளாக் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ கிளம்பிட்டோம். வந்து எங்கள் அம்மா ஆக்சுவலாக இந்த சேனல் வந்து இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் ஒரு பெரிய ப்ளஸ் யாருன்னா எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா தான் அவங்க அவங்க வீடியோஸ்லாம் போட் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நல்லா போச்சு. எங்கள் அம்மா ப்ளஸ் பாப்பா ரெண்டு பேரும் தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும், பாப்பா தூங்கிட்டு இருக்கா, அம்மாவும் தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ வாங்கிட்டு வர போகிறோம். வாங்கிட்டு வந்துட்டு அவங்களுக்கு சர்ப்ரைஸாக அதை காட்ட போகிறோம். ஸோ வாங்க போகலாம். அந்த கொரியர்காரங்க பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் உடனே அங்கே கிளம்பிட்டோம். திடீர்னு ஃபோன் பண்ணி நாங்கள் இது மாதிரி பேங்க்குக்கு போகிறோம், ஸோ ஒரு அஞ்சு மணிக்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி நாலே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ கரெக்டாக இருக்கும் இப்போ போயிட்டு அதை கலெக்ட் பண்ணி வர்றதுக்கு. போன வருஷம்லாம் இந்த மாதிரி youtube பட்டனை நம்மளால கையில தொட்டு பார்க்க முடியுமான்னு யோசிச்சிருக்கோம். ஸோ இந்த வருஷம் வந்து அது எங்களுக்கே வந்திருக்குன்றப்போ அது ஒரு எப்படி அந்த ஹாப்பினஸ் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி கே ஃபாலோவர்ஸ் வந்துட்டு அப்படியே சேனல் அப்படியே நின்றுச்சு. என்னடா இது, இதுக்கப்புறம் அப்படியே அப்படியே போகவே போகலையே, அப்படியே நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போ வந்து அப்போதான் வந்து இந்த boomer aunty அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் ஒரு சீரீஸ் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதில் எங்கள் அம்மா தான் பண்ணியிருப்பாங்க. எங்கள் அம்மா என் ஒய்ஃபும் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி ஒய்ஃப்ட்ட பேசுகிற மாதிரியும் யாரோ ஒருத்தவங்க மாதிரி பேசுகிற மாதிரியும் பேசிட்டு போகிற மாதிரியும் அந்த வீடியோ பண்ணோம். ஸோ அது பண்ணோடனே பார்த்தீங்கன்னா சடனாக நிறைய வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு, நிறைய நல்ல நல்ல ரீச் கிடைச்சிது. ஸோ அதில் டக்குன்னு எங்களுக்கு ஹண்ட்ரட் கே வந்துருச்சு. ஹண்ட்ரட் கே வந்துட்டு என்னடா இது ஹண்ட்ரட் கே வந்துருச்சு, silver button பட்டன் வரும், நாங்கள் எப்படி வரும்னு தெரியலையே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ ஒரு ஒன் வீக் ஆச்சு அந்த மெயில் வர்றதுக்கு. அந்த மெயிலில் வந்து ஒரு கோட் நம்பர் மாதிரி அதுக்கப்புறம் வந்தது. கோட் நம்பரை வந்து வெப்சைட் கொடுத்து அந்த வெப்சைட்ல போய் நீங்கள் அந்த கோட் நம்பர் போட்டால் உங்களுக்கு அந்த பட்டன் வந்து ரெடி ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பட்டனை அந்த பட்டனுக்கான அந்த கோட் நம்பர் எடுத்து அந்த வெப்சைட்ல கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பட்டன் வந்து இதாச்சு. அதுக்கப்புறம் இந்தியாக்குள்ள வர வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டம்ஸ் வந்து கிளியர் பண்ணணுமா. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்மளோட இது ஆதார் கார்டு ப்ரூஃப், கவர்மெண்ட் ப்ரூஃப்லாம் கொடுத்து அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் அது கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணி வெளியே வரும். ஸோ ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாடி தான் நான் அதை கிளியர் பண்ணேன். கிளியர் பண்ண உடனே எப்படியும் இன்னும் ஒரு ஒன் வீக் மேலே ஆகும்னு நினச்சோம். பார்த்தா இன்னைக்கு சடனாக மெயில் வந்துருச்சு. மெயில் வந்துட்டு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ உடனே கிளம்பி இங்கே வந்துட்டோம். வந்து என் ஒய்ஃப் தான் இப்போ வாங்க போயிருக்காங்க உள்ள. அவங்க நான் இங்கே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க வாங்க போயிருக்காங்க. இன்னும் ஒரு சிரிப்பு. இதெல்லாம் நம்ம வாங்குவோம்னு நினைச்சு கூட பார்க்கல, நடந்துருச்சு.
ஆமா, சும்மா ஆரம்பிச்சது
சும்மா ஆரம்பிச்சு என்னென்னமோ நடந்து போச்சு.
இந்த லெவலுக்கு வந்து.
சரி ஓகே.
அதுல நடுவுல ஹார்ட்.
போ பைக்கு. யா, இங்க பாத்தியா? ஏய் வா வா வா, சர்ப்ரைஸ். எடுங்க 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 அம்மே. ஏய்
இது எப்படின்னே தெரியல. இதோ
ம் அம்மா நவுரு நவுரு, இப்படி வா.
அம்மா இப்படி வாடா.
அம்மா அப்படி வா. அவ தெரியவே இல்லை பாப்பா. இப்படி வாடா.
ஏறு ஏறிக்கோ ஏறிக்கோ, இப்போ ஏறிக்கோ.
ம் அப்படியே நில்லு.
ஆ சுவி அப்படியே நில்லு.
இரு எடு.
பாப்பு
ஏய் ஏய், காட்டு காட்டு காட்டு.
அம்மா இதே பாரு.
ம் பாப்பா புடி,
ஆ அப்படியே ஃபோனில் காட்டுங்க.
ம்.
சரி காட்டுங்க.
நீங்க புடி.
நிறுத்து. வெடிக்க போகிறேன், வெடிக்க போகிறேன்.
அம்மே பாரு, புடி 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 புடி. போன் பாரு.
ஏய் ஏ ஏ ஏ ஏ.
பேப்பர் வாய்.
ம்.
நீங்க அப்படி அப்படி நின்ன மாதிரி அங்க நில்லுங்க, போட்டோ ஒண்ணு எடுக்கட்டும்.
ம்
போங்க.
இதை வச்சுக்கினா
ஆ இப்படி வா, இங்க வா, நீ இப்படி வா. அப்பா நிக்கட்டும். ம் அங்க அது சூரியன்
ஏடா கேக்கா? ம் சரி, கேக் கட் பண்ணுங்க.
இது உண்மையிலே சில்வர் ஆகுது. அதெல்லாம் இல்லை. ஸ்டார்ட். ஆ
கேக் வெட்டணுமாடா அம்மே? கேக் தானே வெட்டணும். கேக் வெட்டவே மாட்டியா?
ஐயோ கவர் கீழே வந்துருச்சு பாரு, கவர் எடு.
வெட்டு வெட்டு.
இப்படி வாங்க வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்க, இப்படி வாங்க. Ready start, one two three. இரு இரு இரு, இதுக்கு இதுல இருந்து எடுத்துடலாம்.
ஏய்
இருமா,
ஐஸ்கிரீம் பழம் இருக்கு.
கீழே வந்து இது ட்ரை, இது
ம் ட்ரையாக இருக்கு.
ட்ரை மாதிரி தான் இருக்கு. ட்ரை மாதிரி தான் இருக்கு பாரு.
அதான் நல்லா பெருசா இருக்கு.
ம்
ஏம்மா அப்படியே வச்சு வெய்யா.
அப்படியே வெய்யு, அப்படியே வச்சு வெட்டிட்டு அப்படியே எடுத்துட்டு
ஆ அப்புறம் ஏன் அதை கையில்
ஆ இப்படி தான் இந்த பக்கம் இருக்கு.
போயிடுச்சுமா. ம் ஏய் சூப்பர்.
ஏ கரெக்டா வெட்டுறாயா பட்டுக்குட்டி. இரு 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 வர.
ம் இதோ.
ஏய் சூப்பரா வெட்டிட்டா.
ம் ம் டாடி போடு.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்.
ம்
ம். ம். பழம்தான்.
பழமா அது? ம்.
ம்
இவங்களுக்கு மட்டும் எங்க இருந்து கிடைக்குது? ம், அவங்க
ம்.
இதுல போட்டு வச்சிருக்காங்க. யாருக்கு இல்ல? காப்பி தூள். ஐயோ, பாரு. ஆமா.
ஸோ ஆ அவ்வளோதாங்க கைஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நான் அங்கே எந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்றது ஃபஸ்ட்டு ரீசன் யாருன்னா எங்கள் அம்மா, என் ஒய்ஃபு, என் பாப்பா மூணு பேரும் தான். ஸோ அவங்க தான் எந்த டைமும் அவங்களோட சமையல் வேலை, அந்த வேலை, வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த டைம் போக இதுக்காகவும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம இதெல்லாம் வேணாம், எதுக்கு வீடியோஸ்லாம் போனோம் வெளியெல்லாம் நம்மளை எதாவது கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் எதுவும் யோசிக்காம இந்த அளவுக்கு பண்ணாங்க. எங்கள் என் ஒய்ஃபையும் சரி எங்கள் அம்மா வந்து இது வரையும் நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இது வரையும் எதுவுமே சொன்னதில்லை. அவங்களும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதில் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சக்ஸஸ் வந்து அவங்களுக்கு தான், அவங்க தான் அவங்களுக்கு தான் நான் ஃபுல்லாக டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பாப்பாவும் சரி, பாப்பாவும் ஒன்று பண்ணுறோன்னா அவள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து பண்ணுவாள். டாடி நம்ம இது பண்ணலாம், இது பண்ணலாம், வீடியோ பண்ணலாம், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு அவளும் வந்து பண்ணுவாள். ஸோ இவங்க மூணு பேர் தான் எனக்கு வந்து ஒரு பெரிய இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுத்ததுக்கு இவங்க மூணு பேர் தான் ரீசன். அதான் இன்னும் நாங்கள் நிறைய லெவல் போகணும், நிறைய வீடியோஸ் பண்ணணும், நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனல்ஸ் பாருங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், போன வருஷம் வந்து இந்த மாதிரி ஒரு யூடியூப்லேருந்து வேறு ஒரு சில்வர் பட்டன்னா கையால் தொட முடியுமான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துருக்கோம். அது இப்போ எங்களுக்காகவே வந்திருக்குன்றதும் ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறோம். இன்ஸ்டாகிராமில் ரொம்ப அதிகமாக கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கும். மெசேஜ்லாம் பண்ணி அம்மா இப்படி பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க, ஒய்ஃப் சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு இது வருது எங்களுக்கும். ஸோ அந்த கமெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Already சொன்ன மாதிரி தான் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் என்னோட வெட்டிங் டேக்கு இந்த சேனல் வந்து மானிட்டைஸ் ஆச்சு. ஸோ இந்த வெட்டிங் டேக்கு எங்களுக்கு silver button வந்திருக்கு. ஸோ இது எங்களுக்கு இதுவும் ஒரு என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல, ரொம்ப லக்கியாக தான் ஃபீல் பண்ணுறோம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். பாய். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. எங்கள் சேனல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா யாரும் கூப்பிட்டுட்டே இருக்கான். சரி ஓகேங்க, பாய்.